உலகத்துலேயே பிடிச்ச எனக்கு பிடிச்ச இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி வெயிலில் வந்து நீங்கள் இங்கே வந்து இருந்தீங்கன்னா ஒரு இயற்கை ஏசி மாதிரி இந்த இடம் வந்து செயல்படும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இது இந்த இந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா வெயில் அவ்வளோ தாக்கமாக கூட தாக்கம் இருக்கலாம். கோடை காலத்தில் கூட நான் இங்கே வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த வெப்பமே தெரியாது, அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு இயற்கை ஏசி மாதிரி. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே காற்று அடிக்கும் போகும்போது காலிலேருந்து உடம்பு ஃபுல்லாக அப்படியே அந்த ஒரு ஒரு கொடைக்கானல் மினி கொடைக்கானல் மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூரிய ஒளிகளை அறுவடை பண்ணுறது தான். ஒவ்வொரு அடுக்காக அறுவடை பண்ணுற மாதிரி அறுவடை பண்ணுறது. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்த சூழலை அப்படியே நம்ம வந்து பாதுகாக்கிறது தான் அதுக்கான காரணம். இலைகள், அதாவது சூரிய ஒளியில் ஃபுல்லாமே வந்து இலைகள் அறுவடை பண்ணுறதுனாலும் அந்த ஒரு குளிர்ச்சியாக அந்த குளிர்ச்சி குளிர்ச்சி தன்மையை வந்து நம்மளுக்கு வந்து எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான். அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மத்தியானம் வே வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மத்தியான உணவு இங்கேயே எப்பயுமே கிடச்சிரும். இப்போ ப நீ பப்பாளி, தேங்காய் வந்துடும் நம்மளுக்கு, வாழைப்பழம். அப்போ நம்ம பாட்டுக்கு இங்கே மத்தியானம் வந்து மத்தியான உணவாக வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சமைக்காத உணவாகவே இங்கே இங்கே இருக்கும். பழங்கள், அதிகமான பழங்கள் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வந்து மன மன நிம்மதியாக இங்கே வந்து உட்காந்துருக்கலாம்..